தமிழ் சினிமாவில் முன்னணி பழம்பெரும் நடிகர்களில் ஒருவர்தான் நடிகர் அசோகன். மேடை நாடகத்தின் மூலமாகத்தான் தன்னுடைய கெரியரை தொடங்கினார். அதோடு இவருக்கு சிறு வயதிலிருந்தே மேடை நாடகங்களில் நடிப்பது, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி என பல போட்டிகளில் பங்கேற்பது பிடிக்கும். முதன் முதலாக ஔவையார் என்ற படத்தின் மூலமாகத்தான் சினிமாவிற்கு அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து பல முன்னணி நடிகர்களின் படங்களிலும் வில்லன் கதாபாத்திரங்களில் தான் நடித்திருக்கிறார். இவருடைய வில்லன் கதாபாத்திரங்களை யாராலும் அவ்வளவு எளிதில் மறக்க முடியாது. அந்த அளவிற்கு மிரட்டியிருப்பார். மேலும் படங்களில் வில்லன் கதாபாத்திரங்கள் மட்டுமின்றி குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்திருக்கிறார். 1960 முதல் 70 காலகட்டங்களில் மட்டும் இவர் ஏகப்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இவருடைய மகன் தான் நடிகர் வின்சென்ட் அசோகன். இவரும் தன்னுடைய அப்பாவை போலவே பல படங்களில் வில்லனாக நடித்திருக்கிறார். சரத்குமார் நடிப்பில் வெளிவந்த ஏ என்ற படத்தின் மூலம்தான் வின்சென்ட் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து போக்கிரி, ஆழ்வார், யோகி, velayudham, தலைவன், வடசென்னை என பல படங்களில் நடித்திருக்கிறார். மேலும் இவர் தமிழில் மட்டுமின்றி மலையாளம், கன்னடம், தெலுங்கு என பிற மொழி படங்களிலும் நடித்திருக்கிறார். இதுவரை 30க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். இந்த நிலையில் இவர் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் தன்னுடைய தந்தை குறித்து சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். அதாவது அதில், அப்பா என்னை சினிமாவிலிருந்து தள்ளி வைத்திருந்தார். ஏனென்றால் நான் நன்றாக படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். நான் நடிக்க வேண்டும் என்று சொன்னாலும் அவர் படித்துவிட்டு சினிமாவில் நடிக்கலாம் என்று கூறினார். படித்துவிட்டு நான் 12வது படிக்கும் போதே அவர் இறந்துவிட்டார். அதற்கு பிறகு நான் என் படிப்பை முடித்தேன். அப்பாவுடைய ஆசைப்படி படிப்பு முடித்துவிட்டு தான் சினிமாவிற்குள் நுழைந்தேன் என்று கூறியிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.